ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது என்ன சுக்கிர பெயர்ச்சி? ஏன்னா ஒவ்வொரு மாதமும் சொல்லிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அதனால் என்ன நல்லது நடக்கும்னு தெரியல சார் அப்படின்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் நல்ல நண்பர்கள் அமைவார்கள். ஏன் அப்படின்னு கேட்டால் களத்திரக்காரகன் சுக்கிரன். களத்திரக்காரகன்னா திருமண உறவுக்கு சுக்கிரன், திருமணம் கடந்த உறவுக்கு சுக்கிரன், நல்ல நண்பர்கள் அமைவதற்கு சுக்கிரன், நல்ல நண்பர்கள் அமையாமல் போவதற்கும் சுக்கிரன். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஐசோலேட்டடாக இருப்பாங்க, தனிமை விரும்பியாக இருப்பாங்க. அவங்க ஜாதகத்திலலாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது, மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறது என்னமோ ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒரு பதட்டமாகவே பண்ணுவாங்க. சில விஷயங்களை வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்கணும் அப்படின்ட்டு ரகசியமாகவே பண்ணுவாங்க. அதற்கும் காரணம் சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரன் நல்ல வி விதத்தில் இருந்துட்டார்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட நல்ல நண்பர்கள் அமைவார்களோ அதற்கேற்றாற் போல உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையும் அமையும். அது மட்டும் இல்லை, சுக்கிரன் நல்லா இருந்துட்டா குரு சாதகமாக இல்லாட்டினா கூட சுக்கிரன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன் அப்படின்னு கேட்டால் சுக்கிரன் அசுர குரு மட்டும் கிடையாது, குரு பகவானுக்கு பிரகஸ்பதி பகவானான குரு பகவானுக்கு மாப்பிள்ளையும் கூட. என்னதான் மாப்பிள்ளையாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கு எதிரி. அதாவது சுக்கிரனுக்கு மட்டும்தான் இறந்தவர்களை உயிர் உயிர்ப்பிக்கக்கூடிய சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்தவர். அதனால தான் சுக்கிரன் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல், குருவை காட்டிலும் பவர்ஃபுல். அதே சமயம் இந்த சுக்கிரன் சாதகம் இல்லாத இடத்துல இருந்துட்டார்னா, களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல இருந்துட்டார்னா நண்பர்கள் விஷயத்திலும் சரி, களத்திரம் நல்ல வாழ்க்கை துணை அமைவதில் விஷயத்திலும் சரி, நிம்மதி இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போகும். ஸோ மனுஷன் நிம்மதியாக இருக்கணும்னா குரு இருந்து பிரயோஜனம் இல்லை, சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சி இந்த மாதத்தில் ஏற்படுகின்றது. மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஏற்படுகின்றது. பத்தொன்பதாம் தேதி ராத்திரி விடிஞ்ச இருபதாம் தேதி அந்த டைமில் ஏற்படுறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபராசி தன்னுடைய ஆட்சி வீடு. ரிஷபராசியில் ஆட்சி ஆட்சி வீட்டில் போய் அமரும் பொழுது, குருவோடு இணையும் பொழுது உங்களுக்கு தன்னுடைய சொந்த வீட்டில் போய் அமர போகிறாரு. என்றைக்குமே என் வீட்டில் போய் உக்காந்தேன்னா நான் கொஞ்சம் அதிகாரமாக பேசுவேன்ல, அது மாதிரி சுக்கிரன் அந்த இடத்துல பவர்ஃபுல்லாக இருப்பார். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா சூரியன் கொஞ்சம் தள்ளி போயிடுவார். அதனால் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் நெருக்கம் குறைவாக இருக்கிற நெருக்கம் ஜாஸ்தி இருக்கிறதுனால அஸ்தங்கித பலனும் கிடையாது. அஸ்தங்கிதம்னா மறைவு ஸ்தானமும் கிடையாது. அதனால் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்த போறாரு. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசியை அறிவோம். சிம்ம ராசி.
சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. தசமஸ்தானம் அப்படிங்கிறது வந்து தொழில் ஸ்தானம். அந்த கர்மஸ்தானாதிபதி கர்மஸ்தானத்துக்கு வராரு. ஏற்கனவே அங்கே சூரியன் சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. அதாவது உங்களுடைய பத்தாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறதுனால பொதுவாக பத்தாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தால் தொழிலில் ஒரு மந்தத்தன்மை ஏற்படும். உங்களுக்கு வர வேண்டிய வேலையில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பொதுவான பலன். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அங்கே ஏற்கனவே குரு இருக்கார், சூரியன் இருக்கார். அந்த இடத்துக்கு சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வர்றதுனால கெடுபலன்கள் ஏற்பட்டாலும் அதிலும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உடம்பு முடியாமல் இருக்கு சார், எனக்கு ரொம்ப லீவே கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி லீவ் எடுத்து வித் சேலரி லீவ் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் ரீதியான சோர்வுகள் விலகும், மன நிம்மதி ஏற்படும். உங்களுக்கு பண வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு, அதாவது வேலை செய்யாமல் பணம் சம்பாதிக்கிறது எப்படிங்கிறத இந்த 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 காலகட்டத்தில் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதை மூ அதன் மூலமாக உங்களுடைய பேசிவ் இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்கள் நான்காம் இடத்திற்கு சுக்கிரன் குரு சூரியன் பார்வை ஏற்படுறதுனால பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்கள், விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நிலத்தை வாங்கி விற்கிறவங்க, புரோக்கர் தொழில் பண்ணுறவங்க, இந்த பிளாட் போட்டு விற்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் பண்ணுறவங்க, இவர்கள் அனைவருக்கும் அரசாங்க உதவிகள் கிடைத்து கொண்டிருக்கும். இப்பொழுது ஒரு டெம்பரவரியாக ஒரு சின்ன சறுக்கல் வரும். அந்த சின்ன சறுக்கல் உடனே சரியாயிடும், கவலைப்பட வேணாம். Within a couple of days or maximum week, ஒரு வாரத்துக்குள்ளார சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் அதற்கு காரணமாக ஒரு பெண் இருப்பார். அதாவது எதிர்பாலினத்தவர். நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஆண் இருப்பார், நீங்கள் ஆணாக இருந்தால் ஒரு பெண் அங்கே இருப்பாங்க. அவர்களிடம் நீங்கள் மண்டியிடக்கூடிய வாய்ப்பு வராது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய கௌரவத்திற்கு குறைவில்லாமல் காரிய வெற்றியை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு என்னென்ன நற் நற்பலன்கள் ஏற்படுதோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஒன்று ரெண்டு சங்கடங்கள் ஏற்படும். என்ன மாதிரி சங்கடங்கள் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் ஒரு தேக்க நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் டைவர்ஸ் கேஸ் அப்ளை பண்ணியிருக்கேன், இல்லை நிலம் சந்தம சம்பந்தமாக பூர்வீக சொத்து பிரிக்கிறதுல பிரச்சனை இருக்குன்னு கேஸ் அப்ளை பண்ணியிருக்கேன், இதெல்லாம் இந்த மாதிரி கேஸ் எதுவாக இருந்தாலும் சரி, வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு தாமதத்தை ஏற்படுத்தும். அதற்கு காரணம் சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுடைய அன்றாட வேலைகளில் கவனம் செலுத்துவதன் காரணமாக வழக்குகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டீங்க. அதனால் உங்களுக்கு அந்த வாய்தா வரும்பொழுது போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அவ்வளவுதானே தவிர உங்களுக்கு நெகட்டிவாக அது தோல்வி அடைகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
வழக்குகளில் இழுபறி நிலைமை ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் குழந்தைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை தருவார்கள். திருமண பந்தத்தில் இணையக்கூடிய குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு மன அமைதியை தருவதற்காக உங்களுக்கு ஒரு சின்ன ரெஸ்ட் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். இந்த ரெஸ்ட்னால உங்களை புத்துணர்ச்சி, உங்களை ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு தான் வாய்ப்பை ஏற்படுத்திக்கணுமே தவிர உடனே அங்கே உக்காந்துன்னு எனக்கு எது நடக்கலையே அது நடக்கலையேன்னு புலம்பக்கூடாது. புலம்பாமல் இருந்தால் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். இந்த புலம்பாமல் இருக்கிறதுக்கும் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கும் வழக்குகளில் வெற்றி ஏற்படுறதுக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பைரவர் வழிபாடு செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் பைரவரை வழிபடுங்கள். செவ்வாய்க்கிழமை பைரவரை வழிபட்டால் கடன் அடையும். வெள்ளிக்கிழமை பைரவரை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சுக்கிரனால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகும். அதே சமயம் எதிர்பாலினத்தவர்களால் ஏற்படுகின்ற அவமானங்களிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்திடும். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அம்பாளின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடந்த வேண்டும். அப்படிப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு எப்போ நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு அடியேனை தொடர்பு கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்வை நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் ஒரு நல்ல அட்வைஸ் கிடைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.